இன்னைக்கு சாதாரண மனுஷனுக்கு மிகப்பெரிய ட்ரீம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு அசட் இருக்கணும், இல்லைன்னா ஒரு சொந்த வீடு இருக்கணும். அப்படி நிறைய பேர் இன்னைக்கு அதை நோக்கி ஓடுறவங்களே இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு சூப்பரான விலையில உங்களோட அசட் மேலும் மேலும் மேன்மையா வர்றதுக்கு நான் ஒரு இடத்த கொண்டு வந்திருக்கேன். அந்த இடத்த பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது தமிழ்நாட்டோட தலைநகரம், ரெண்டாவது தலைநகரம் சொல்ற திருச்சியில இன்னைக்கு பெரிய ஹப்பா மாறிக்கிட்டு இருக்குங்க. எதனாலனா இப்ப கவர்மெண்ட் நிறைய ஸ்கீம் இங்கே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. குரோத் அதிகமா இருக்கிற இடத்துல நீங்க இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணி பாத்தீங்கன்னா இன்னைக்கு இல்லைங்க, இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் இல்ல ஒரு வருஷத்துலயே நீங்க எதிர்பார்க்காத வளர்ச்சியை நீங்க பாத்துருவீங்க. அப்ப இன்னைக்கு லட்சத்துல நீங்க இன்வெஸ்ட் பண்ணி நீங்க நாளைக்கு பெரிய பெரிய கோடீஸ்வரனா மாறுற ஆட்கள் நீங்க பாப்பீங்க. ஏன்னா அப்படிதான் இன்னைக்கு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் வர்றதுக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணவங்க ரொம்ப கம்மியான விலையில தான் இன்வெஸ்ட் பண்ணிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அவங்களோட குரோத் போய் கேட்டுப்பாங்களேன், கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் மட்டும் இல்லைங்க, எக்ஸாம்பிள் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டா இருக்கட்டும், அப்படி ஒரு ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு வர்ற பக்கத்துல ஒரு இடம் வர்றதுக்கு முன்னாடி வாங்கி போறதுக்கும் அது வந்து ஒரு பத்து வருஷம் ஒரு அஞ்சு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் உள்ள இடத்துக்கும் வேல்யூ அதிகமா இருக்கும். அப்படி உள்ள இன்னைக்கு திருச்சியில பஞ்சவூர் பஸ் ஸ்டாண்டு பெரிய லெவல்ல பேசப்பட்டிருக்கு. எதனாலனா இங்க பஸ் ஸ்டாண்டு மட்டும் இல்ல, டைட்டில் பார்க்கா இருக்கட்டும், ஃபுட் கோர்ட்டா இருக்கட்டும், ஒரு பெரிய பெரிய ஒரு ஹோல்சேல் மார்க்கெட்டா இருக்கட்டும், எல்லாமே இங்கே கொண்டு வந்துட்டாங்க. அப்படிப்பட்ட இந்த இடத்துல நீங்க சரௌண்டிங் ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் யார பாத்தீங்கன்னாலும் கமர்ஷியல் லேண்ட் மட்டும் தாங்க இருக்கும். உங்களுக்கு ரெசிடென்சியலுக்கு கண்டிப்பா இருக்காது. அதுவும் முக்காவாசி கவர்மெண்ட் லேண்டா தான் இருக்கும். அப்படி நாலு கிலோமீட்டர் தாண்டி நம்ம லே அவுட், அதுவும் மணிகண்டத்துல மணிகண்டம் யூனியன் ஆபீஸ்க்கு பக்கத்துல பஸ் ஸ்டாப்ல இருந்து, அதாவது நீங்க நிக்கிற பஸ் ஸ்டாப் பாத்தீங்கன்னா அது உங்களையும் இந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து நடந்து போற தூரத்துல உங்களுக்கு சூப்பரான லே அவுட், அதுவும் பன்னெண்டு ஏக்கர்ல சூப்பரா போட்டிருக்கோம். அந்த அந்த சைட் எங்க இருக்குன்னு தானே பாக்குறீங்க. அதாவது என்ஹெச் trichy டு மதுரை என்ஹெச்ல கள்ளிக்குடி மார்க்கெட், அதாவது உங்களுக்கு கவர்மெண்ட்ல அலோகேட் பண்ண ஃப்ரூட்ஸ் அண்ட் ஃபிளவர்ஸுக்குன்னு தனியா அலோகேட் பண்ணது. ஆக்சுவலா உங்களுக்கு நேர் ஆப்போசிட்ல trichy கார்பரேஷன் லிமிட்ல இருக்கிற ஒரே ப்ராஜெக்ட். ஆக்சுவலா நீங்க பஞ்சூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் டிராவல்ல கோர்ட்ல இருக்கிற ஒரே பத்திர ஆபீஸே விட்டுங்க. கிலோமீட்டர் டிராவல்ல வந்தீங்கன்னாவே நம்ம trichy கார்பரேஷன் லிமிட் தான். அதை தாண்டா அடுத்து போனா புதுக்கோட்டை. இந்த trichy கார்பரேஷன் லிமிட்ல அறுபது அடி ரோட்டு மேல சூப்பரா அமையப்பட்ட நம்ம சைட்டு CKP கார்டனுங்க.
நான் உங்கள்கிட்ட சொன்னதுதாங்க, இந்த அறுபது அடி ரோடு கார்பரேஷன் லிமிட்ல இருக்குதுன்னு.
அதாவது
நம்ம சைட்டுமே கார்பரேஷன் லிமிட்ல இருக்கிற சைட்டு தான். அதாவது இந்த அறுபது ரோட்ல இன் அண்ட் அவுட்டுன்னு சொல்லி இந்த ரோடையுமே டெவலப்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரோட்ல ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இந்த ரோட்ல ஃபுல்லாவே ஐலாண்டு ஃபுல்லாவே செடி வச்சு பிளான்டேஷன் பண்ணி உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுக்குறோம். அந்த அறுபது ரோடு இன் அண்ட் அவுட் வந்துடும். உங்களுக்கு நேரம் ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு மார்க்கெட் தாங்க, கள்ளிக்குடி மார்க்கெட் தான் உங்களுக்கு நேரம் ஆப்போசிட். அப்படிப்பட்ட ப்ரீமியம் லொகேஷன்ல ஒரு அறுபது அடி ரோட்ல இருந்து நாற்பது ரோட்ல கட்டாயி சைட்டு நாற்பது அடியில சூப்பரா அமைஞ்சிருக்குங்க.
சைட்டு
என்ஹெச்ல இருந்து ஒரு முந்நூறு மீட்டர்லயும் ஒரு அறுபது அடி ரோட்ல இருந்து நாற்பது ரோட்டு கன்வெர்ட் ஆகிற இடத்துல சூப்பரா அமைஞ்சிருக்குங்க. ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. சைட்டோட அம்யூனிட்டிஸ்னு பாத்தீங்கன்னா ஒரு மாசான கேட்டட் கம்யூனிட்டியில கிராண்ட் ஆர்ச் போட்டு உங்களுக்கு சிசிடிவி செக்யூரிட்டி கேமரா சிஸ்டத்தோட சூப்பரா பண்ணி கொடுத்துருக்காங்க. அது இல்லாம க்ளோஸ்டு ட்ரைனேஜ் க்ளோஸ் ட்ரைனேஜ் பண்ணி உங்களுக்கு E B line, three phase E B line, solar light எல்லாமே பக்காவா சூப்பரா அமைஞ்சிருக்கு. காம்பவுண்ட் வால் பாத்தீங்கன்னா ஏழு அடி ஹைட்ல இன்டர்லாக்கிங்ல சூப்பரா நீட்டா பண்ணி கொடுக்குறோம் த்ரூ அவுட் என்டையர் சைட்டுக்குமே. இல்லாம டிடிசிபி RERA approvedplot, பக்காவான லே அவுட்.
இது
இது பிளாட்டுக்கும் ஒரு இண்டிவிஜுவல் டேப் லைன் கொடுத்து இங்க போட்டிருக்க போர் தண்ணியை நீங்க குடிச்சு பாக்குறதுக்கு டெஸ்ட் பண்ற அளவுக்கு நீங்க நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இங்க நாற்பது அடியில ட்ரிங்கிங் வாட்டரே சூப்பரா இருக்கிற அளவுக்கு சூப்பரா அமைஞ்சிருக்கு இந்த இடத்துல.
நாற்பதாயிரம்
ஸ்கொயர் ஃபீட், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர்ல உங்களுக்கு சில்ட்ரன்ஸ் பார்க்கு, ஓப்பன் ஜிம்மு, தியான மண்டபம், அது நம்ம வாக்கிங் ட்ராக், இது மாதிரி நிறைய பலதரப்பட்ட அம்சங்கள் பொருந்த ஒரு ஏக்கர்ல சூப்பரா கிராண்டா பண்ணி கொடுக்குறாங்க. இது இல்லாம உங்களுக்கு இந்த லே அவுட்ல என்ன அம்சம் வேணும்? இங்க ஆல்மோஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்க்கு மேல லே அவுட் காஸ்ட் போயிட்டு இருக்கு பர் ஸ்கொயர் ஃபீட். அப்படி இருக்கிற ரேட்ல உங்களுக்கு மினிமம் காஸ்ட்ல பெஸ்ட் லொகேஷன் பெஸ்ட் ரேட்ல கொடுக்குற ஒரே லே அவுட் நம்ம லே அவுட் CKP Garden. அப்புறம் நீங்க என்ன பாப்பீங்க, இன்னைக்கு ஒரு மெயின் பிளேஸ்ல ஒரு லே அவுட் போட்டிருக்காங்க, அந்த லே அவுட் வந்து இந்த காஸ்ட்டுக்கு இது ஒர்த்தா அப்படின்னு நிறைய பேர் பார்ப்பாங்க.
இந்த
மேக்சிமம் பீப்புள் அதை மட்டும் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா மெயினா ஒரு விஷயத்த பார்ப்பாங்க. என்ன விஷயம்னா டாக்குமெண்ட் கரெக்டா இருக்கா, இந்த டாக்குமெண்ட் கிளியர் டாக்குமெண்ட்ல இருக்கா, மோர் தென் எத்தனை இயர்ஸுக்கு மேல அந்த டாக்குமெண்ட் இருக்கு அப்படிங்கிறத நிறைய பேர் மைண்ட் அவுட் பண்ணி பார்ப்பீங்க. அப்படி பாத்தீங்கன்னா நம்ம டாக்குமெண்ட் கிறிஸ்டல் கிளியர்ல சூப்பரா அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா நம்ம டிடிசிபி ரெரா அப்ரூவல் மட்டும் இல்லாம பேங்க் லோன் ஃபெசிலிட்டியும் வித்தின் எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா வீடியோ ஸ்டார்டிங்ல உங்கள்ட்ட சொன்னதுதான், அதாவது ஒரு டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கிற ஏரியாவில், அதாவது இன்னைக்கு நீங்க கோயம்பேடு மார்க்கெட்டு பக்கத்துல, சென்னையில கோயம்பேடு மார்க்கெட்டு பக்கத்துல ஒரு இடம் போய் விசாரிச்சீங்கன்னா அதிகபட்சம் ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு குறையாம இருக்காது. அதே மாதிரிதான் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாப்பும், அதாவது ஒரு பஸ் ஸ்டாண்டு மட்டும் டெவலப் ஆகிட்டு இருக்கிற இடத்துல எவ்வளவு டெவலப்மெண்ட் இருக்குன்னா, இங்க பஸ் ஸ்டாண்டு மட்டும் இல்ல, ஐடி பார்க்கு ஒரு பெரிய லெவல்லையும் ஒரு சூப்பர் மார்க்கெட்டு, ஒரு பஸ் ஸ்டாண்டு எல்லாமே இங்க வர இடத்துல இருந்தா இதோட காஸ்ட் இன்னும் சடனா எந்த அளவுக்கு குரோத் இருக்கும். அது இல்லாம திருச்சியோட கார்பரேஷன் லிமிட்ல இப்ப இருக்கிற பிளாட்ல உங்களோட ரேட் எப்படி இருக்குன்னு நீங்களே செக் பண்ணிக்கலாம். இந்த லேஅவுட்டை நீங்க சைட் விசிட் பார்க்கணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற என்ன நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம டீம்ல இருந்து உங்களுக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணி தருவாங்க. இந்த லேஅவுட்டை நீங்க இன்னைக்கு மிஸ் பண்ணீங்கன்னா நாளைக்கு கண்டிப்பா வருத்தப்படுவீங்க.